மாந்திரிகவாதியா உங்களுக்கு யட்சினி அப்படின்ற ஒரு விஷயம்னா என்ன சாமி?
அம்மா, இந்த யட்சினி అనేది அது ஒரு ஆத்மை.
ம். ம். ம்.
அதில் நல்ல ஆத்மா இருக்கு, கெட்ட ஆத்மா இருக்கு.
ம்.
இந்த ஆத்மனால கெடுதல் செய்யலாம், நல்லது செய்யலாம்.
ம்.
இந்த யட்சினி అనేది அதில் ஆண் யட்சினி இருக்கும், பெண் யட்சினி இருக்கும்.
ம்.
அந்த யட்சினி வந்து முதல்ல வந்து வசியப்படுத்திக்கணும்.
ம்.
இந்த யட்சினி வசியப்படுத்திக்கணும்னா அது ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
ஓகே.
அதுக்கு வந்து பிரம்ம வித்யை தெரிஞ்சிருக்கணும்.
ம்.
பிரம்ம வித்யை தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல வந்து அதுக்கு அகோர வித்யா, அகோர வித்யை தெரியுமா தாயி?
ம். ம்.
நாகசாது வித்யா, இந்த மாதிரி வித்யை இருக்கும்.
ம்.
கடினமான வித்யை இருக்கும். அது வந்து இந்த கிரகங்கள் சொல்லுவாங்க, சந்திர கிரகணம், சூரிய கிரகணம், சந்திர கிரகணம், இந்த அமாவாசை பௌர்ணமி டைமில் சுடுகாட்டுக்குள்ளே போய் அஷ்டகிரக நிபந்தனம் பொணம் தெரியுமாம்மா?
ம்.
சத்தி போன பொணம், அந்த பொணம்னு உர வச்சுட்டு அந்த நைட்டு வந்து 12 மணி மேலே அந்த சுடுகாட்டில் உடம்பு மூல துணி இல்லாத அகோர வித்யை தெரிஞ்சினாலும், நாகசாது வித்யை தெரிஞ்சினாலும், இந்த கேரளா கொல்லிமலை மாந்திரிக வித்யை தெரிஞ்சினாலும், இந்த மாதிரி குரு பிரம்ம வித்யன்னு சொல்லுவாங்க.
ம். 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 ம்.
இந்த மாதிரி வித்யை தெரிஞ்சினாலுனால தான் இந்த யட்சினி இந்த பொம்மைக்குள்ள வந்து அந்த ஆத்மனை வந்து உட்கார வைக்க முடியும்.
ம்.
அந்த ஆத்மை வந்து நான் சொல்கிற பேச்சு மட்டும்தான் கேட்கும்.
ம்.
அது வந்து என்னோட ஃப்ரெண்டு மாதிரி.
ஓகே.
அந்த யட்சினி நான் ஒரு ஆள்னே கொன்னுட்டு வான்னா கொன்னுட்டு வரும், ஹெல்ப் பண்ணிட்டு வான்னு சொன்னால் ஹெல்ப் பண்ணிட்டு வரும்.
ம். ஓகே.
அவங்க வீட்டில் காசு இல்லை, காசு ஏற்பாடு பண்ணிட்டு வான்னு சொன்னால் ஏற்பாடு பண்ணி வரும்.
ம். ம்.
உடம்பு முடியல ஆனால் அதுக்கு என்ன வேணுமோ உடம்பு நல்லா ஸ்ட்ரென்த் ஆகிறதுக்கு அது பண்ணிட்டு வரும். இந்த மாதிரி யட்சினி வச்சுட்டு
ம். ம்.
நம்மளுக்கு என்ன தேவைப்படுமோ அது செய்யலாம்.
ஓகே.
ஆனால் அதுக்கு என்ன வேணுமோ அது நாங்கள் வாங்கி கொடுக்கணும்.
ம்.
அதெல்லாம் வந்து ஒரு பூனை, ஒரு நாய், இந்த மாதிரி ஆடு மாடு அதோட ரத்தம் கேட்கும், அதோட மாம்சம் கேட்கும்.
ம். ம்.
அதுக்கு வந்து ஒரு டைம் இருக்கும்.
ஓகே.
அந்த டைமில் வந்து தான் அது கேட்கும். அது கேட்கும்போது நம்ம கொடுக்கலையா, அது நம்மளும் சாப்பிடும்.
ம். ம்.